இந்திய புராணங்கள் அழியா புகழ் பெற்றவர்களாக சிலரை குறிப்பிடுகிறது. இவர்கள் சிரஞ்சீவிகள், அதாவது நீண்ட காலம் வாழ்பவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் இந்த கலியுகத்தின் இறுதி வரை பூமியில் நிலைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. அவர்களை குறித்து இந்த பதிவில் காண்போம். அஸ்வத்தாமா. மகாபாரதத்தின் அழியாத சிறந்த போர் வீரன் என்று அறியப்படும் அஸ்வத்தாமா துரோணரின் மகன். இவர் அவருடைய வீரத்திற்கும் அவரை அலைந்து திரிய வைக்கும் சாபத்திற்கும் பெயர் பெற்றவர். பரத்வாஜ முனிவரின் பேரன் இவர். கிருபாச்சாரியாருடைய தங்கை கிருபிதான் இவருடைய தாய். அஸ்வத்தாமா என்றால் குதிரையின் குரல். பிறந்தபோது இக்குழந்தை குதிரையின் குரலில் அழுததால் இப்பெயர் உண்டானது. மகாபாரத போரின் முடிவில் அஸ்வத்தாமா பாண்டவர்களை பழிவாங்க நினைத்து பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தினார். இதனால் பல உயிர்கள் பலியாயின. இதைக் கண்ட கிருஷ்ணர் அஸ்வத்தாமாவுக்கு சாபம் கொடுத்து என்றும் சிரஞ்சீவியாக இருக்கச் செய்ய, அதன்படி இன்றும் பூமியில் நிம்மதியின்றி அலைந்து கொண்டிருப்பதாக நம்பப்படுகிறது. அமிர்தமாகும் ஆடிக்கூழ் பலருக்கும் தெரியாத ரகசியங்கள். வேதவியாசர், பராசரர், மச்சகந்தி என்று அழைக்கப்படும் சத்தியவதி ஆகியோருக்கு கங்கை ஆற்றில் அமைந்த தீவுத்திட்டில் கருத மேனியுடன் பிறந்ததால் கிருஷ்ண துவைபாயனர் என்று பெயர் பெற்றவர். வேதங்களையும் உபநிடதங்களையும் பல சாகைகளாக பிரித்து அவற்றை தொகுத்து வழங்கியதால் இவர் வேதவியாசர் என்று அழைக்கப்படுகிறார். இந்து மதத்தின் முக்கிய நூல்களில் ஒன்றான மகாபாரதம் என்ற புகழ்பெற்ற இதிகாசத்தை எழுதிய மாமுனிவர். சிறந்த ஞானம் மற்றும் அறிவு ஆகியவற்றுடன் தொடர்புடைய மிகச் சிறந்த முனிவர் என்று போற்றப்படுபவர். சிறந்த ஆன்மீக குருவாக கருதப்படும் இவர் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று போற்றப்படுகிறார். இந்து மதத்தின் முக்கிய அம்சங்களை விளக்கும் 18 புராணங்களை எழுதியவர். விபீஷணன். விபீஷணன் ராமாயண காவியத்தில் வரும் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாகவும், ராவணனின் சகோதரனான விபீஷணன் நீதிக்கு பெயர் பெற்றவர். ஸ்ரீராமரின் மீது பக்தி கொண்டவர். ராவணனை எதிர்த்து நியாயத்தின் பக்கம், அதாவது ராமனின் பக்கம் நின்றவர். விபீஷணனின் மனைவி சரமை. இவர்களது மகள் திரிசடை. சீதை அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த பொழுது சீதைக்கு ஆறுதலாக இருந்தவள். பூஜையில் தேங்காய் உடைப்பது வெறும் சடங்கு அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியம். நீதி நியாயத்தின்படி வாழும் விபீஷணன் சீதையை அசுரன் ராவணன் கடத்திய பொழுது அவளை விட்டுவிடுமாறு எவ்வளவோ எடுத்துக் கூறியும் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் ஸ்ரீராமனிடம் அடைக்கலம் புகுந்து அவருக்கு உதவினார். ராவணனுக்கு எதிராக நடந்த போரில் ராவணன், கும்பகர்ணன் போன்ற அனைவரும் இறந்ததும் விபீஷணனை இலங்கையின் அரசனாக ஸ்ரீராமர் முடிசூட்டினார். அரக்கர் குலத்தை சேர்ந்தவரானாலும் சிறந்த நீதிமானாகவும் தர்ம சிந்தனை உடையவராகவும் விளங்கிய விபீஷணன் சிரஞ்சீவியாக போற்றப்படுகிறார். மகாபலி சக்கரவர்த்தி. அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஒருவராக போற்றப்படும் மகாபலி சக்கரவர்த்தி அசுர குலத்தைச் சேர்ந்தவர். பிரகலாதனின் பேரனும் விரோசனனின் மகனுமான இவர் சிறந்த கொடைவள்ளலாக திகழ்ந்தவர். கேரளாவில் புகழ்பெற்ற ஓணம் பண்டிகையின் மூலம் அவர் இன்றும் கொண்டாடப்படுகிறார். ஓணத்தின் பொழுது தனது மக்களை சந்திக்க வரும் இவர் மகாவிஷ்ணுவிடம் சிறந்த பக்தி கொண்டவர்.
51 சக்தி பீடங்கள், அம்பிகையின் உண்மையான அம்சம் உறைந்துள்ள இடங்கள். மகாபலி தன்னுடைய வெற்றிகளைக் கொண்டாட அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருந்த பொழுது வாமனர் அவரை அணுகி 3 அடி மண் கேட்க, வாமனரின் உண்மையான சொரூபத்தை உணர்ந்த சுக்கிராச்சாரியாரின் எச்சரிக்கையையும் மீறி மகாபலி 3 அடி மண் தருவதாக ஒப்புக்கொள்ள, முதல் அடியால் விண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியால் மண்ணுலகத்தையும் அளந்த வாமனன் அடுத்த அடியை எங்கு வைக்க வேண்டும் என்று கேட்டபொழுது அவரை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று உணர்ந்த மகாபலி தனது தலையை அவருக்கு கொடுத்து பாதாளத்திற்கு சென்றார். வாமன அவதாரத்தின் போது மகாவிஷ்ணு அவரிடம் வரம் கேட்கச் சொன்னபொழுது, ஒவ்வொரு ஆண்டும் தனது மக்களை பார்க்க வர வேண்டும் என்று கேட்க, அதன்படி கேரளாவில் ஓணம் பண்டிகையின் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி தனது மக்களை பார்க்க வருவதாக ஐதீகம். பரசுராமர். மகாவிஷ்ணுவின் 6வது அவதாரமான பரசுராமர் ஒரு சிறந்த போர் வீரர் மற்றும் பிராமணர். இவர் தன்னுடைய ஆயுத திறமைக்கும் தர்மத்தை மீட்டெடுப்பதில் சிறந்த பங்கும் பெற்றவர். இவர் ஜமதக்னி ரேணுகா தம்பதியரின் மகனாவார். பரசு என்றால் கோடரி என்று பொருள். இவர் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடமிருந்து கோடரியை பெற்றவர். தன்னுடைய தந்தை ஜமதக்னி முனிவர் வளர்த்த தேவலோக பசுவை கவர்ந்து சென்ற கார்த்தவீரியார்ஜுனனை கொன்றவர். பீஷ்மர், துரோணர் மற்றும் கர்ணன் போன்றவர்கள் இவரது சீடர்களில் புகழ்பெற்றவர்கள். சண்டிகேஸ்வரரை வணங்கும் முன் இதை அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள். பரசுராமரின் தாய் ரேணுகா தேவியின் மனதில் ஏற்பட்ட சிறு சஞ்சலத்தை தன்னுடைய தவ வலிமையால் அறிந்த ஜமதக்னி கடும் கோபம் கொண்டு அவள் தலையை வெட்டி வீழ்த்தச் சொல்ல, தந்தையின் சொல்லை தட்டாத பரசுராமர் தாயின் சிரம் கொய்தார். பிறகு தந்தையிடமே வரம் பெற்று தாயின் உயிர் மீட்டார். இன்றும் படவேடு முதலான தலங்களில் ரேணுகாதேவி என்னும் திருநாமத்துடன் கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறாள். கடல் கொந்தளித்த பொழுது இவர் அதனை அடக்கி கொங்கண கடற்கரை பகுதிகளை காத்தார் என்பது நம்பிக்கை. கேரளா பரசுராமரின் பூமி என்று நம்பப்படுகிறது. இங்கு பரசுராமருக்கென்று தனி கோயில் உள்ளது. மார்கழி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் ஆண்டுதோறும் பரசுராமர் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. கிருபாசாரியார். கிருபாசாரியார் என்பவர் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் ஆசிரியர். இவருடைய பாரபட்சமற்ற தன்மை மற்றும் தற்காப்பு திறமைக்காக பெயர் பெற்றவர். அனுமன் ஸ்ரீராமரின் சிறந்த பக்தர். இவர் ராமரிடம் கொண்ட பக்திக்கும் விசுவாசத்திற்கும் பெயர் பெற்றவர். ஸ்ரீராமநாமம் எங்கு உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இவர் வீற்றிருப்பதாக நம்பப்படுகிறது. மார்கண்டேயர் சிவபக்திக்கும் ஈசனின் அருள் பெற்று மரணத்திலிருந்து தப்பித்து என்றும் 16ஆக திகழும் மார்கண்டேயர் 8வது சிரஞ்சீவி என்றும் அழைக்கப்படுகிறார்.